அன்பர்களே, திருக்குறள் பேரவை வளர்ச்சி பெற்று வருகிறது என்றால் அது புரவலர்களுடைய ஒத்துழைப்பு தான். இப்பொழுது நானூத்தி பத்து புரவலர்கள் ஆயிரம் ரூபாய் வீதம் கொடுத்து சேர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது வள்ளல்கள் பத்தாயிரம் வீதம் கொடுத்து சேர்ந்திருக்கிறார்கள். ஒரு லட்சம் கொடுத்த பெருவள்ளல்கள் இருவர். அதனை கொஞ்சம் அதிகமாக்க வேண்டும் என்று நானும் ராமலிங்கமும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராமலிங்கம் நம்முடைய செயலாளர். நம்முடைய திருக்குறள் பேரவை டாக்டர் சந்தோஷம் அவர்களை சந்தித்த போது திருவள்ளுவர் சிலை வழங்குவதாக கூறினார்கள். அதன்படியே சொன்ன சொல்லை காப்பாற்றி நமக்கு அருமையான திருவள்ளுவர் சிலையை வழங்கி இருக்கிறார்கள். அந்த திருவள்ளுவர் சிலையை மிக விரைவிலே இந்த மண்டபத்திலே திறந்து வைக்க இருக்கிறோம். அதற்கு டாக்டர் சந்தோஷம் அவர்கள் வருகிறார்கள். இந்த பள்ளியினுடைய உரிமையாளர், கல்வியாளர், பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய மதிப்புக்குரிய ஜெகத்ரட்சன் அவர்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்கான முயற்சியை மேற்று மேற்கொண்டிருக்கிறோம். அது விரைவிலே உங்களுக்கு அழைப்பு வரும். இரண்டாவது, சென்ற வாரம் சென்னையிலே ஒரு பிரமுகரை சந்தித்தேன். அவர்கள் முன்னாலேயே பத்மஸ்ரீ பெற்றவர்கள், இப்பொழுது பத்மபூஷன் வாங்கியவர்கள், நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள். அவர்களை திருக்குறள் பேரவையின் சார்பில் சாலை அணிவித்து பாராட்டினேன். தாங்கள் கட்டாயம் எங்கள் திருக்குறள் திருக்குறள் பேரவைக்கு வந்து பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர்களும் இசைந்திருக்கிறார்கள். விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். இப்பொழுது நம்முடைய விருந்தினர்களை கௌரவித்தல். நம்முடைய திருக்குறளில் ஆன்மீகம் என்ற தலைப்பிலே பேச வந்திருக்கின்ற நற்றமிழரசி ஜெயஸ்ரீ அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள். இந்தா வள்ளுவர் இங்கே உங்களுக்கு.
அடுத்து திருக்குறளும் திருக்குறளின் சிறப்புகள் என்ற தலைப்பிலே பேச வருகின்ற அவற்றை கொடுங்க கொடுங்க நம்முடைய கவனகர் தமிழ் மகிழன் அவர்கள். நம்முடைய பேரவையின் நீண்டகால உறுப்பினரும் மூத்த உறுப்பினரும் பெரும் தமிழறிஞருமான சாமி ராமலிங்கம் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு முன்னிலை வைக்க இசைந்துள்ளார்கள். அவர்களுக்கு நம்முடைய பொருளாளர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அவர்கள் சிறந்த தமிழறிஞர். நம்முடைய நிறுவன தலைவர் இளங்கோவன் அவர்களுக்கு மிகவும் வேண்டியவர். அவர்களை சிறப்பிப்பதிலே மகிழ்ச்சி. இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர் புரவலர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஐயா, அங்க போயிடுங்க. கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு திரும்ப அந்த பக்கம் திரும்ப அப்படியே நில்லுங்க. போட்டோவோட ஆ அப்படியே இருங்க. அப்படியே நில்லுங்க நில்லுங்க, சேர்ந்தே நிற்கலாம். கோமளவல்லி மாமா பணத்தை பொருளாதாரத்தை கொடுத்துருங்க. வாங்கி நீ வாங்கிக்கிறது. ம் நீங்க வாங்க, அங்க போங்க, அங்க போங்க. சேர்ந்து நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துடலாம். பேர் யார்? பேர் உங்க வந்து கேட்பாங்க அப்புறம். நீங்க சேர்ந்து நில்லுங்க ப்ளீஸ். அம்மா சேர்ந்து நில்லுங்கம்மா. தெரியும் எனக்கு, நீங்க சேர்ந்து நில்லுங்க.
நன்றி. கேமராமேன் நல்லா எடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன். இப்பொழுது நம்முடைய கேமராமேனுக்கு பொருளாளர் மரியாதை செய்வார். பொருளாளருங்க வாங்க, தட்சிணாமூர்த்தி மேடைக்கு வாங்க. கேமரா பாருங்க. நம்முடைய ராமலிங்கம் பொருளா செயலாளர் அவர்களுக்கு வா ராஜா போதும். இணை செயலாளர் அல்போன்ஸ் அவர்களுக்கு. நான் சொன்னபடி நாலா நானூறு பேர் கொடுத்துருக்க பணமும் வள்ளல் பணமும் பெருவள்ளல் பணம்லாம் வங்கியிலே பிக்சட் டெபாசிட்ல போட்டிருக்கோம். அதுலேருந்து வருகிற வட்டி ஒரு ஆறாயிரம் அல்லது ஏழாயிரம் தான் இருக்கும். இப்ப மாத கூட்டம் எப்படி நடத்துறோங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வட்டி பணத்தையும் எடுத்துக்கிறோம். அதோடு இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு ரொம்ப வேண்டியவர்களா இருக்கவங்களுக்கு முன்னாலேயே கடிதம் அனுப்புவோம். எல்லாரும் ஒரு முப்பது பேர் ஒரு மாதத்துக்கு பிறந்த நாள் காணுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனா எல்லாரையும் தொந்தரவு பண்றது ரொம்ப வேண்டியவர்கள், ரொம்ப அறிமுகம். சத்தியமூர்த்தி பாருங்க, சத்தியமூர்த்திக்கு போன் பண்ணி பணம் அனுப்புங்கன்னு அனுப்பிச்சிட போறாரு. அது போல வெங்கடேசன்னா கொடுத்துருவார், நம்ம செல்வராஜன்னா அனுப்பிச்சிருவார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை நம்மோடு கொண்டாடுவதற்காக பணம் அனுப்புகிறார்கள். அதுல முன்னாடி வர்றவங்க பேரை நம்ம அழைப்புல போட்டுடுறோம், பின்னாடி வர்றதை அடுத்த மாதத்துல போட்டுருவோம். அப்படித்தான் இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவுக்கும் மிகுந்த முயற்சியோடு ஏற்ப ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய சிறப்பு சொற்பொழிவாளர் நத்தமிழரசி டி ஜெயஸ்ரீ அவர்கள் திருக்குறளில் ஆன்மீகம். பல பேர் கேட்பாங்க, திருக்குறள் ஆன்மீகம் இருக்கா? அது பகுத்தறிவு பாதையில் இருக்கிற நூலாட்சின்லாம் சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இதன்பால் உள்ள சொல்லியிருக்கவங்க பெரியவங்க சொல்லிருக்காங்க, அவங்க சொல்லு தப்பாது. அதனால திருக்குறளில் ஆன்மீகம் என்பதை அம்மையார் அவர்கள் மிக விரிவாக பேச இருக்கிறார்கள். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.